பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தமிழ்நாட்டை தொடர்புபடுத்தி பேசிய ஒன்றிய அமைச்சர் சோபா மீது மதுரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி வலியுறுத்தியுள்ளார். பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபேவில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தமிழகத்தில் இருந்து வந்தவர்களால் தான் நிகழ்த்தப்பட்டது என ஒன்றிய அமைச்சர் சோபா கரந்த்லாஜே பேசியிருந்தார். அவரின் பேச்சுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஒன்றிய அமைச்சர் சோபா மீது நடவடிக்கை எடுக்க கோரி திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்துள்ள பேட்டியில் தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்கும் மத்தியில் பிரிவினையை ஏற்படுத்தி கலவரத்தை தூண்டும் வகையில் ஒன்றிய அமைச்சர் சோபா பேசியுள்ளார் என அவர் கூறினார். அதேபோல் அமைச்சர் சோபாவின் பேச்சு அப்பட்டமான தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானது என்றும் அவர் மீது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. உடனடியாக அவ்வாறு பேசி இரண்டு மாநில மக்களுக்கிடையே, இரண்டு மொழி பேசுகின்ற மக்களிடையே வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்தி தேர்தல் நேரத்தில் ஒரு தேவையற்ற சர்ச்சையை கிளப்பியிருக்கின்ற அந்த அம்மையார் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு நான் புகார் கொடுக்கிறேன்.
இதனிடையே மத்திய இணையமைச்சர் சோபா மீது மதுரை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தியாகராஜன் என்பவர் தொடர்ந்த வழக்கில் இரு மாநிலங்களுக்கு இடையே கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியதாக புகார் மனுவில் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் ஒன்றிய இணையமைச்சர் சோபா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.